அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள் group four test batch start பண்ணோம். சிக்ஸ்த்து புக்கு தமிழ் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ப்ளஸ் டூ புக்கு வரலும் வந்துட்டோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம விடாத என்ன பண்ணிகிட்ருக்கோம், தமிழை வந்து முடிச்சிட்ருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட சிக்ஸ் டு டுவெல் புக்கை நம்ம வந்து முடிக்க போகிறோம். ஸோ ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ என் கூட நிறைய பேர் வந்துட்டுருக்கீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ஓகேங்களா? சரி, நம்ம வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி இந்த ப்ளஸ் டூ த ஏழு ஒன்றுக்கான கொஸ்டின் நம்ம ஆல்ரெடி குரூப்பில் போட்டுட்டோம். அதுக்கான எக்ஸ்பிளைன் அண்ட் கீ ஆன்சர் video தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரிங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? இலக்கண குறிப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்கள். செம்பருதி. செம்பருதி அப்படின்னா பண்புத்தொகை. ஆமாங்க, கரெக்டு தாங்க. சப்போஸ் யாருன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட் இந்த வீடியோ வரீங்க, நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்சர் அப்படியே கூட போட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு டைமிங் இருக்கும். செம்பருதி அப்படின்னா பண்புத்தொகை, கரெக்டு தாங்க. சிவந்து அப்படின்னா வினையச்சம். ஆமாங்க, வினையச்சம் அப்படின்றது கரெக்டு தான். வியர்வை உள்ளம் அப்படின்றது ஓமை தொகை, தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இது வந்து உருவாகும். ஸோ வியர்வையை வெள்ளமாக உருவாகப்படுத்தியிருக்காங்க. உடம்புலேருந்து வியர்வை வந்து வெள்ளமாக போச்சுன்னு உருவாகப்படுத்தியிருக்காங்க. அப்போ வியர்வை வெள்ளம் அப்படின்றது வந்து உருவகம். முத்து முத்தாய் அப்படின்னா அடுக்கு தொடர். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். முத்து முத்தாய் அப்படின்னா அடுக்கு தொடர். ஸோ செம்பருதி அப்படின்னா பண்புத்தொகை, சிவந்து அப்படின்னா வினையச்சம், வியர்வை வெள்ளம் அப்படின்னா உருவகம், முத்து முத்தாய் அப்படின்னா அடுக்கு தொடர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். சிற்பி பாலசுப்ரமணியம். ஸோ சிற்பி பாலசுப்ரமணியம் சார்ந்த அந்த கூற்றுக்கள். பாரதியார் பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவர். ஆமாங்க, பாரதியார் பல்கலைக்கழகத்தோட தமிழ்துறை தலைவராக தான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, பணியாற்றிருக்காரு. கரெக்டு தாங்க. பாரதியார் பல்கலைக்கழகத்தோட தமிழ்துறை தலைவராக பணியாற்றிருக்காரு, கரெக்டு தான். ஒரு கிராமத்து நதி எனும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது கிடைத்துள்ளது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஒரு கிராமத்து நதி அப்படின்னு நூலுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இவருக்கு வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்கு, கரெக்டு தான். சாகித்ய அகாதமியின் செயற்குழு உறுப்பினர் ஆவார். ஆமாங்க, ஸோ சாகித்ய அகாதமியோட செயற்குழு உறுப்பினராக அவர் வந்து இருக்கார். ஓகேங்களா? அப்போ எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கு நான் சொன்னதுங்க டி, அனைத்துமே சரி. இவர் வந்து பாரதியார் பல்கலைக்கழகத்தோட தமிழ்துறை தலைவராக இருக்கார். அது இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்து நதி அப்படின்ற நூலுக்காக வந்து இவருக்கு வந்து சாகித்ய அகாதமி விருது கிடச்சிருக்கு. இப்போ சாகித்ய அகாதமி விருதோட ஒரு செயற்குழு உறுப்பினராக வந்து இருக்காருங்க. அடுத்து சிற்பி பாலசுப்ரமணியன் நூல்களில் பொருந்தாதது எது? ஸோ பாருங்கள், சிற்பி பாலசுப்ரமணியனோட நூல்களில் பொருந்தாதது எது? ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், பூஜ்ஜியங்களின் சங்கிலி, சூரிய வம்சம். பாருங்கள், ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், பூஜ்ஜியங்களின் சங்கிலி, சூரிய வம்சம்.
சூப்பர். இதில் எதுங்க? டி தாங்க இதில் பொருந்தாதது. ஏன்பா? ஏன்னா சூரிய நிழல் அப்படின்னு வரணுங்க. எப்படி வரணும்? சூரிய நிழல்னு வந்திருக்கணும். ஸோ ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், பூஜ்ஜியங்களின் சங்கிலி, ஒரு கிராமத்து நதி, இது எல்லாமே இவருடைய நூல்கள். ஸோ சூரிய நிழல் வந்திருக்கணும், சூரிய வம்சம் அப்படின்றது தவறு. ஓகேங்களா? அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் டி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஆசிரியரை நடத்தை வஞ்சி ஏனை வெண்பா நடத்தே களி. பாருங்க, ஆசிரிய நடத்தை வஞ்சி ஏனை வெண்பா நடத்தே களி என சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு தான் உங்களுக்கான கொஸ்டின். இவ்வாறு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? தொல்காப்பியம். எதுங்க? தொல்காப்பியம் தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஏ தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஆசிரியர் நடத்திய வஞ்சி யானை வெண்பா நடத்தே களி என கூறக்கூடிய நூல் வந்து தொல்காப்பியம். அடுத்து நுந்தை தந்தைக்கு இவன் தந்தை தந்தை. இது வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. நுந்தை தந்தைக்கு இவன் தந்தை தந்தை என கூறும் நூல் எது? நுந்தை தந்தைக்கு இவன் தந்தை தந்தை என கூறும் நூல் எது? சூப்பர். எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? புறநானூறு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து உயிர் ஒலிப்புகள்லாம் நெடில் ஒலிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து வரத்தை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். நுந்தை தந்தைக்கு இவன் தந்தை தந்தை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா புறநானூரில் வரக்கூடிய அந்த வரிகள் தான். ஓகேங்களா? அப்போ சீதா இதுக்கான ஆன்சர். இடுகவென்றோ சுடுகவென்றோ படுவழி படுக இப்புகழ் வெய்யோன் தலையே என கூறும் நூல் என்று எது? இடுகவென்றோ சுடுகவென்றோ படுவழி படுக இப்புகழ் வெய்யோன் தலையே என கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவ்வாறு சொல்லக்கூடிய நூலும் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு தாங்க. ஓகேங்களா? இதுக்கும் ஆன்சர் பி புறநானூறு. அப்போ பாருங்கள், நுந்தை தந்தைக்கு இவன் தந்தை தந்தைன்னு சொல்லக்கூடிய நூலும் புறநானூறு. இடுகவென்றோ சுடுகவென்றோ படுவழி படுக இப்புகழ வெய்யோன் தலையே அப்படின்னு சொல்லக்கூடிய நூலும் வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு தான். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி. என்னதுங்க? ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி எங்கொழி நீர் நாளத்து இருளகற்றும் பாடலில் பயின்று வரும் அணி எது? பாருங்க, ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி ஏங்கொழி நீர் நாளத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னோர் தனியாடி வெங்கதிரென்று ஏனையது தன்னோர் இல்லாத தமிழ். இது குரலில் சரி இந்த பாடலில் பயின்று வரக்கூடிய அணி எது அப்படின்றது நம்மளுக்கான கொஸ்டின். ஸோ என்ன நீங்கள் பயின்று வந்திருக்கு? பொருள் வேற்றுமை அணி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்பா? ஏன்னா ரெண்டு பொருட்களுக்கு இடையான ஒற்றுமைகளை முதல்ல சொல்லிட்டு அது பிரகாரம் அதை வேறுபடுத்தி காட்டுறதா வந்து பார்த்தோன்னா பொருள் வேற்றுமை அணி. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் கதிரவனுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பயன் சார்ந்த ஒற்றுமைகளை முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதனோட வேற்றுமைகளை வேறுபடுத்தி சொல்கிறதுனால தான் இது என்னன்னு சொல்கிறோம் நம்ம பொருள் வேற்றுமை அணி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி. ஓகேங்களா? ஸோ மக்களால் போற்றப்படக்கூடிய அந்த உயர்ந்த மலைகளுக்கிடையே தோன்றி. ஓகேங்களா? அப்போ இது எப்படி தமிழ் அதை என்ன பண்ணுச்சு? ஸோ பொதிகை மலையில் தோன்றி சான்றோரால் தொழப்பட்டது. அப்போ ரெண்டுத்துக்கு ஒற்றுமை வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஏங்கொழி நாளத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னோர் தனியாழி.
ஓகேங்களா? ஸோ மக்களின் அறியாமை என்னும் இருளை போக்கக்கூடியது எதுங்க? நம்ம கதிரவன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட அந்த அறியாமை இருளை போக்கக்கூடியதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் மொழி தான். அப்போ ரெண்டுத்துக்குள்ள ஒற்றுமையை சொல்லி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் தனக்கில்லாத ஒரு நிகரான மொழி தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழின்னு சொல்லிட்டு அப்புறம் அதனோட வேற்றுமையை சொல்கிறதுனால இது வந்து பொருள் வேற்றுமை அணி இதில் பயின்று வந்திருக்கு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொ பொருந்தாத ஒன்று எது? பொருந்தா ஒன்று எது? தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், தொன்னூல் விளக்கம், குவாலியானந்தம். சூப்பர். இதில் இங்கே பொருந்தாதது, இதில் தொன்னூல் விளக்கம் தாங்க இதில் பொருந்தாதது. ஓகேங்களா? ஏங்க? ஏன்னா அணி இலக்கணத்தை மட்டும் சொல்லக்கூடிய நூல்கள், அணி இலக்கணத்தை மட்டும் பாடக்கூடிய நூல்கள், இலக்கண நூல்கள் எது எதுனா தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம். ஓகேங்களா? இது எல்லாமே அணி இலக்கணத்தை மட்டும் கூறக்கூடிய நூல்கள். ஆனால் அணி இலக்கணத்தையும் சேர்த்து அப்படின்னா மற்ற இலக்கணத்தையும் சொல்லிட்டு அணி இலக்கணத்தையும் சேர்த்து சொல்லக்கூடிய நூல்கள் எதுனா தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம். இது எல்லாமே அணி இலக்கணத்தையும் சேர்த்து பாடக்கூடிய நூல்கள். அணி இலக்கணத்தை மட்டும் பாடக்கூடிய நூல்கள் எதுன்னு பார்த்தோன்னா இலக்கண நூல்கள் தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவளையானந்தம். ஓகேங்களா? அப்போ இது வந்து அணி இலக்கணத்தையும் சேர்த்து பாடக்கூடியது. இவை மூன்றும் அணி இலக்கணத்தை மட்டும் பாடக்கூடியவை. அப்போ இதில் பொருந்தாதது தொன்னூல் விளக்கம். அடுத்து கூற்றை கவனி, தண்டி அலங்காரம். ஸோ தண்டி அலங்காரம் சார்ந்த கூற்றுகள். காவிய தர்சம் எனும் வடமொழி இலக்கண நூலை தழுவி தண்டியால் எழுதப்பட்டது. ஆமாங்க, காவிய தர்சம் அப்படின்ற வடமொழியோட இலக்கண நூலை தழுவி தண்டியால் எழுதப்பட்ட ஒரு நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம். கூற்று ஒன்று கரெக்டு தான். இவர் பன்னெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். ஆமாங்க, இவர் கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். டைப்பிங் மிஸ்டேக், கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். கரெக்டு தாங்க. இது மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. இது மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. ஆமாம், பொதுவியல், பொருளணியல், சொல்லணியல்னு சொல்லிட்டு மூன்று பெரும் பிரிவுகளாக வந்து இது பிரிக்கப்பட்டிருக்கு. அனைத்துமே இங்கே சரிதான். டி தான் இதுக்கான ஆன்சர். வம்சமணி தீபிகை எனும் நூலை வெளியிட்டவர் யார்? வம்சமணி தீபிகை எனும் நூலை வெளியிட்டவர் யார்? சூப்பர். யாருங்க? கவி கேசரி சாமி தீட்சிதர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். கவி கேசரி சாமி தீட்சிதர் தான் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதில் என்ன பண்ணியிருப்பார்? இந்த வம்சமணி தீபிகை அப்படின்ற நூலை வந்து வெளியிட்டிருப்பார். ஓகேங்களா? ஸோ அதை இது எதை பற்றினா எட்டயபுரம் மன்னர்களோட அந்த வரலாற்று ப பரம்பரை வரலாற்றை பற்றிய நூல் தான் இந்த கவி கேசரி வெளியிட்ட வம்சமணி தீபிகை அப்படின்ற நூல். இதை வந்து என்ன பண்ணி சொல்லியிருப்பார்? இதில் இருக்கிற தவறுகளை திருத்தி சொல்ல சொல்லி அப்போ ஆட்சியில் இருந்த வெங்கடேசர எட்டப்பர், யாருங்க? வெங்கடேசர எட்டப்பர் யார்கிட்ட சொல்லியிருப்பார்? பாரதி கிட்ட சொல்லியிருப்பார். இதை திருத்தி தாங்க அப்படின்னு. அவரும் திருத்தி தரத்தான் சொல்லியிருப்பார். ஆனால் அது நிறைவேறி இருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் இலசைமணி அப்படின்றவர் வந்து என்ன பண்ணியிருப்பார்? இலசைமணி வந்து தான் ரெண்டாயிரத்தி எட்டில் என்ன பண்ணியிருப்பார்? அதை மறுபதிப்பு வந்து வெளியிட்டிருப்பார் ரெண்டாயிரத்தி எட்டில். ஓகேங்களா? அப்போ இந்த நூலை வெளியிட்டவர் கவி கேசரி சாமி தீட்சிதர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்பது. இதை திருத்தி தர சொல்லி வெங்கடேச சுப்பரை யார்கிட்ட சொல்லுவார்? பாரதி கிட்ட சொல்லுவார். ஆனால் அதை ரெண்டாயிரத்தி எட்டில் திருத்தி மறுபதிப்பு வெளியிட்டவர் இலசை மாமணி. சரி, இலசை மணி. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வஉசி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியுள்ளவர் யார்? ஸோ வாழ்வி வஉசி அவர்களோட வாழ்க்கை வரலாற்றை எழுதியுள்ளவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா பரளி சு நெல்லையப்பர். பி தாங்க இதுக்கான ஆன்சர், பரளி சு நெல்லையப்பர். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்முக ஆற்றல் கொண்டவர். இவர் பாரதி நடத்திய சூரியோதயம், கர்மயோகி அந்த நூல்களுக்கு வந்து துணையாசிரியராக இருந்திருக்காரு. லோகபகாரி, தேசபக்தன் இதழ்களுக்கும் துணையாசிரியராக வந்து இருந்திருக்காருங்க. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தோன்னா நெல்லைத்தன்றல், பாரதி வாய்த்து, உய்யும் வழி ஆகிய கவிதை நூல்கள் எழுதியிருக்காரு. வஉசியோட அந்த வாழ்க்கை வரலாறையும் எழுதினவர் இவர் தான். நல்லா ஞாபகம் வச்சுங்க, பரளிசு நெல்லையப்பர் வஉசியின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர். பாரதியாரால் தன் அருமை தம்பியாகவே கருதி அன்பு காட்டப்பட்டவர். ஸோ பாரதியாரால் தன்னோட அன்பு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கருதி அன்பு காட்டப்பட்டவர் யார்? ஓகேங்களா? ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா பரளிசு நெல்லையப்பர். ஸோ இதுவும் பி தாங்க ஆன்சர். பரளிசு நெல்லையப்பர் தான் வந்து எதுக்கும் ஆன்சர். அவர் தான் வந்து, ஏன்னா பாரதியை விட ஏழு ஆண்டுகள் வந்து இளையவர் தான் யார்? பரளிசு நெல்லையப்பர். அதனால் அன்பு தம்பின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா பரளிசு நெல்லையப்பர். அடுத்து கூற்றை கவனி. வல்லின மெய்கள் கசட தப்பற. ஆமாங்க, கசட தப்பற வல்லினம் சொல்லுவோம். அது மெய்யெழுத்துக்கள்ன்றதால இக்கு இச்சிட்டு எத்து பெரு. ஓகேங்களா? கரெக்டு தான். மெல்லின மெய்கள் ஞங்கன நமன அப்படின்னு சொல்லுவோம். இங்கு இன்னு இன்னு இம்மு இன்னு. ஓகேங்களா? கரெக்டு தான். இடையின மெய்கள் எரள வழல அப்படின்னு சொல்லுவோம். இ இருள் இவ்வு இல். ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதால இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி, அனைத்துமே சரிதான். இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் எது? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினுங்க. இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இலக்கியத்தை இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற ஒரே இலக்கண நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? தொல்காப்பியம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தொல்காப்பியம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியத்தையும் இலக்கியத்தையும் மொழியும் ஒரு சேர பேசுகின்ற ஒரு இலக்கண நூலாக வந்து இருக்குது. சி தொல்காப்பியம். அடுத்து பொறுத்துக. ஓகேங்களா? ஸோ நூல்கள் பாருங்கள். தமிழ் அழகியல். ஸோ நேரம் நீங்கள் வந்து பொருத்திட்டுருப்பீங்க. ஸோ பொருத்தி நீங்கள் வந்து ஆன்சர் போடுங்க. நான் அதுக்குள்ளே ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்கேன். தமிழ் அழகியல். ஸோ தமிழ் அழகியல் அப்படின்ற நூலை வந்து எழுதினவர் திசு நடராஜன். அப்பர் ரெண்டு. தமிழ் அழகியல் நூல் எழுதினவர் வந்து ரெண்டு. நிலவு பூ. நிலவு பூ அப்படின்ற நூலோட ஆசிரியர் யாருங்க? சிற்பி பாலசுப்ரமணியன். இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, இந்த சிற்பி பாலசுப்ரமணியன் தான் நிலவுப்பூ. அப்போ மூணு. கிடை. கிடை அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கி ராஜநாராயணன். அப்போ நான்கு. உய்யும் வழி இப்போ தான் பார்த்தோம், பரளிசு நெல்லையப்பர் தான் உய்யும் வழி எதிர்ப்பார். அப்போ டூ த்ரீ ஃபோர் ஒன் எங்கே இருக்க பாருங்கள், டியில் இருக்க பாருங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் டி. ஸோ யாரெல்லாம் டி போட்டிங்களோ அவங்களாம் கரெக்டாக போட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். தமிழ் அழகியல் வந்து தீசு நடராஜன், நிலவுப்பூ சிற்பி பாலசுப்ரமணியன், கிடை வந்து கி ராஜநாராயணன், உய்யும் வழி வந்து பரளிசு நெல்லையப்பர். அடுத்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என கூறும் நூல் எது? பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என கூறும் நூல் எது? எதுங்க? நன்னூல். பி தாங்க இதுக்கான ஆன்சர். இது சொல்லுதுங்க, நன்னூல் தான் வந்து இந்த வாக்கியத்தை வந்து சொல்லக்கூடிய நூல் நன்னூல். அடுத்து வசன நடை கைவந்த வள்ளலார் என போற்றப்படுபவர் யார்? ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின். வசன நடை கைவந்த வள்ளலார் என போற்றப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? ஆறுமுக நாவலர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஆறுமுக நாவலர் தான் வசன நடை கைவந்த வள்ளலார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? அழைக்கப்படுறாரு.
அடுத்து கூற்றை கவனி. ஆறுமுக நாவலர் சார்ந்த அந்த கூற்றுகள் பாருங்கள். இவர் யாழ்ப்பாணம் நல்லூரில் பிறந்தார். ஆமாங்க. ஸோ ஆறுமுக நாவலர் யாழ்ப்பாணம் நல்லூரில் தான் பிறக்கிறாரு, கரெக்டு தான். திருவாவடுதுறை ஆதீனம் இவருக்கு நாவலர் பட்டம் வழங்கியது. திருவாவடுதுறை ஆதீனம் வந்து இவருக்கு என்ன பட்டம் வழங்கியிருக்குங்க? நாவலர் பட்டம் வழங்கியது, கரெக்டு தாங்க. பெர்சிவல் ஃபாதிரியாருக்கு விவிலியத்தை தமிழாக்கம் செய்ய அவர் உதவினார். ஆமாங்க, பெர்சிவல் ஃபாதிரியார் என்ன பண்ணியிருப்பார்? பைபிளை வந்து தமிழாக்கம் செய்ய முற்பட்டிருப்பார். அதுக்கு ஹெல்ப் பண்ணவர் வந்து இந்த ஆறுமுக நாவலர் தான். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ வசனநடை கைவந்த வல்லாளர்னு அழைக்கப்படுறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவாவடுதுறை ஆதீனம் இவருக்கு நாவலர் பட்டம் வாங்கியிருக்கு. யாழ்ப்பாணம் நல்லூரில் பிறக்கிறாரு. பெர்சிவல் ஃபாதராருக்கு விவிலியத்தை தமிழாக்கம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அப்போ எல்லாமே இங்கே கரெக்டாக இருந்தாலும் இதுக்கு ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம ப்ளஸ் டூ இயல் ஒன்றும் நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? அடுத்து இயல் டூ படிச்சுட்டு தயாராக இருங்க. ஸோ இன்றைக்கி லீவுன்றதுனால கண்டிப்பாக இயல் டூ டெஸ்ட் இன்றைக்கே நடந்துடும். ஸோ அதை படிச்சுட்டு தயாராக இருங்க. நான் ஏற்கனவே சொன்ன போல் ப்ளஸ் ஒன் ஒரு பக்கம் ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.